வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் நம்ம பார்க்க போகிற பதிவு கஷ்டங்களை போக்கும் கௌரி அம்மன் பற்றி பார்க்க போகிறோம். சிவபெருமானின் இடப்பக்கம் உறையும் அன்னை பராசக்தியின் வடிவங்களில் கௌரி ரூபம் சிறப்பு வாய்ந்தது. தவ வடிவம் கொண்ட சக்தியே கௌரி எனப்படுகிறாள். 108 கௌரி வடிவங்களில் 16 வடிவங்கள் மிக சிறப்பாக போற்றப்படுகின்றன. சோடச கௌரி என்று வணங்கப்படும் ஸ்ரீ கௌரியின் 16 வடிவங்களை வழிபடுவதன் மூலமாக அனைத்து பலன்களையும் பெற முடியும். ஈசனை நோக்கி அன்னை கடைபிடிக்கும் விரதங்களில் கேதார கௌரி விரதம் முக்கியமானது. அதையடுத்து அன்னையின் சோடச வடிவங்கள் குறித்தும் விரதம் குறித்தும் பார்க்கலாம். ஞான கௌரி விரதம். ஒருமுறை சிவத்தை விட சக்தியே சிறந்தது என்று பார்வதி தேவி எண்ணியதால் உலக உயிர்களின் அறிவை சிவபெருமான் நீக்கினார். இதனால் பெரும் குழப்பம் நேர்ந்தது. இதை கண்ட பார்வதி தேவி உலகில் சக்தி மட்டும் போதாது என்பதை உணர்ந்து இறைவனை பணிந்தாள். இதையடுத்து அன்னையை தன்னுடைய உடலில் சரிபாதியாக சேர்த்து அறிவின் அரசியாக்கினார். அதன் பிறகு அறிவே சகல லோகங்களையும் இயக்குகிறது என்று சிவனிடம் கற்றுக்கொண்ட தேவி வன்னி மரத்தடியில் நீண்ட காலம் தவமிருந்து ஞான சக்தியாக வடிவம் கொண்டாள். எனவே இவளை வழிபட்டால் உயர்ந்த ஞானம் கிட்டும். திருவாரூர் மாவட்டம் பேரளம் அருகேயுள்ள திருமீயச்சூர் ஸ்ரீ லலிதாம்பிகை ஞான கௌரியாக வழிபடுகிறாள். அமிர்த கௌரி. தேவலோகத்தில் இருக்கும் அமிர்தம் உயிர்களுக்கு இறப்பில்லாத ஆயுளை தருவதாகும். மிருத்யுஞ்சயரான சிவபெருமானின் தேவியானதால் கௌரிக்கு அமிர்த கௌரி என்று பெயர். இந்த அன்னையை ஆடி மாத பௌர்ணமி ஜலராசியான கடக மாதத்தில் வழிபாடு செய்தால் ஆயுள் விருத்தியாகும். திருக்கடவூர் அபிராமி அமிர்த கௌரி அம்சம் பொருந்தியவள். அங்குள்ள கள்ளவாரண பிள்ளையார் அமுத விநாயகர் ஆவர். சுமித்ரா கௌரி. உலக உயிர்களின் சிறந்த நண்பன் இறைவனே. சுந்தரரின் தோழனாக ஈசன் அருள்பாலித்ததும் இறைவன் நடத்திய திருவிளையாடல்களுமே இதற்கு சாட்சியம் கூறும். ஈசனைப் போலவே உலக உயிர்களின் தோழியாக திகழும் அம்பிகையை அன்பாயி சிநேகவல்லி என்று போற்றுகின்றனர் புராணங்கள். திருவாடானையில் அருளும் அம்பிகை சிநேகவல்லி என்று பெயர். இவளையே வடமொழியில் சுமித்ரா கௌரி என்கிறார்கள். இந்த கௌரியை வழிபட்டால் நல்ல விதமான நட்பும் சுற்றமும் வாய்க்கும். சம்பத் கௌரி. வீட்டில் இருக்கும் ஆடு மாடு போன்ற கால்நடைகளின் நலம் காக்க இவளை வழிபடலாம். பசுவின் வடிவெடுத்து ஈசனை வணங்கியவள். ஆவுடை நாயகி கோமதி என்று போற்றப்படும் இவள் காசி அன்னபூரணியின் அம்சம் என்று அழைக்கப்படுகிறது. யோக கௌரி. யோக வித்தையின் தலைவியாக மகா கௌரி திகழ்கிறாள். இவளையே யோக கௌரி என்று அழைக்கப்படுகிறார்கள்.
மகா சித்தர் என்று போற்றப்படும் ஈசனுடன் யோகேஸ்வரியாக இந்த அன்னை வீற்றிருப்பாள். காசியில் இவர்கள் இருக்கும் பீடம் சித்த யோகேஸ்வரி பீடம் என்று அழைக்கப்படுகிறது. சித்தர்களின் யோகங்களை அருளும் யோகாம்பிகையாக இந்த அன்னை திகழ்கிறாள். யோக கௌரியுடன் வீற்றிருக்கும் விநாயகரை யோக விநாயகரும் என்பர். திருவாரூரிலுள்ள கமலாம்பிகை யோகாம்பிகை என்று அழைக்கப்படுகிறார். வஜ்ர சுருங்கல கௌரி. உறுதி மிகுந்த உடல் கொண்டவர்களை வஜ்ர தேகம் கொண்டவன் என்று கூறுவார்கள். அத்தகைய உடலை உயிர்களுக்கு தரும் தேவியை வஜ்ர சுருங்கல தேவி என்று அழைக்கப்படுகிறார்கள். சுருங்கலம் என்பதற்கு சங்கிலி என்பது பொருள். வைரமயமான சங்கிலியை தாங்கி இருப்பதால் வஜ்ர சுருங்கல கௌரி என்கிறார்கள். இந்த அன்னையை வழிபட்டால் முக்தி கிடைக்கும். மோகன கௌரி. மனதுக்கு உற்சாகத்தையும் உடலுக்கு தெய்வீக சக்திகளையும் அளிப்பவள் இந்த அன்னை. இவளுடன் திரைலோக்கிய கணபதி வீற்றிருக்கிறார். காசியில் நலகுபேஸ்வரருக்கு மேற்கு வங்கத்தில் குப்ஜாம்பேஸ்வரர் என்னும் சிவாலயம் உள்ளது. அதில் திரைலோக்கிய கௌரி அருள்பாலிக்கிறார். சுயம்வர கௌரி. சிவபெருமானை மணமகனாக மனதில் நினைத்தபடி நடந்து செல்லும் கோலத்தில் அருள் புரிகிறாள் இந்த கௌரி தேவி. திருமண தடையால் வருந்துபவர்கள் சுயம்வர கௌரி தேவியை வழிபடலாம். ருக்மணி, சீதை, சாவித்ரி ஆகியோர் இந்த கௌரியை வழிபட்டதும் குறிப்பிடத்தக்கது. சுயம்வர கௌரியின் கடும் தவமிருந்து ஈசனை மணந்ததால் காமாட்சி இந்த கௌரியின் அம்சமாக கருதப்படுகிறாள். கஜ கௌரி. பிள்ளையாரை மடியில் அமர்த்தியபடி அருள்பாலிக்கிறாள் கஜ கௌரி தேவி. பிள்ளை வரம் அருளும் மகாசக்தியாக இருக்கும் இவளை ஆடி மாத பௌர்ணமியில் விரதமிருந்து வணங்க சந்தான பாக்கியம் கிட்டும். சீர்காழியில் அருள் புரியும் திருநிலை நாயகி கஜ கௌரியின் அம்சமாக வணங்கப்படுகிறார். வரதான கௌரி. வரங்களை அளிப்பது மட்டுமல்லாமல் தன்னை வணங்குபவர்களையும் கொடை வள்ளல்களாக மாற்றும் வல்லமை கொண்டவள் இந்த வரதான கௌரி தேவி. திருவையாறில் வீற்றிருக்கும் அறம் வளர்த்த நாயகி வரதான கௌரி அம்சமாக இருக்கிறாள். கீர்த்தி கௌரி. தோன்றிற் புகழோடு தோன்றுக என்று வள்ளுவர் கூறுவதற்கேற்ப நல்ல பெயரை பெற இந்த தேவியை வணங்கி பலன் பெறலாம். கீர்த்தி கௌரி என்றும் சொல்லப்படும் இவள் நல்ல உறவுகளையும் நட்பையும் கொடுப்பதுடன் தீய மனிதர்கள் நம்மை விட்டு விலகி நன்மை பெற செய்கிறாள். அசோக கௌரி. தன்னை வணங்குபவர்களுக்கு கஷ்டமில்லாத வாழ்வு, மகிழ்ச்சியை வாரி வழங்கும் இந்த அசோக கௌரி தேவி மீனாட்சியின் அம்சம் எனப்படுகிறாள். சத்தியவீர கௌரி. மனதில் பயம், எதிரிகளின் தொல்லை என எது வந்தாலும் இவளிடம் சரணடைந்து வணங்கி வழிபட்டால் நிச்சயம் காப்பாள். மனோரத பூர்த்தி கௌரி. தூய மனதோடு தன்னை நாடி வருபவருக்கு வேண்டியதை அள்ளித்தரும் இந்த அன்னை மனோரத பூர்த்தி கௌரி என்றும் அழைக்கப்படுகிறாள். மாயவரம் அபயாம்பிகை இவளது அம்சமாகும். ஸ்வர்ண கௌரி. செல்வ வளங்களை அளிக்கக்கூடிய ஸ்வர்ண கௌரி. பிரளய காலத்தில் கடலில் தோன்றும் இவளை குலதெய்வ கடாட்சம் பெறவும் வறுமை நீங்கி செழிக்கவும் வணங்கலாம்.
சாம்ராஜ்ய கௌரி. தகுதி உள்ளவருக்கு எந்த பதவியை வேண்டினாலும் வழங்கும் இவளை தலைமை பண்பை வளர்க்க வேண்டியவர்கள் கண்டிப்பாக வணங்க வேண்டும். ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியின் அம்சமாக சாம்ராஜ்ய கௌரி விளங்குகிறாள். ராஜயோகம், பதவி உயர்வு வேண்டுவோர் பௌர்ணமி நாளில் இவளை வணங்கினால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நன்றி.